Kavan இப்போது கேவி ஆனந்த் அவங்களோட இயக்கத்தில் நீங்கள் நடித்து இப்போ மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் வெளியாக போகிற படம். இந்த படத்தில் உங்களோட ரோல் ஒரு மீடியா ஓரியன்ட் ரோலாக இருக்குது. எந்த மாதிரியான ரோல் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு
சேம் சாதாரண ஒரு மீடியாவில் ஒர்க் பண்ணுற ஒரு சாதாரண ஆள், அவன் ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷன்ஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறது தான் அது. இது வெறும் ஒரு ஹீரோ சார்ந்து இருக்கிற படம் மட்டும் இல்லை, ஆனால் ஹீரோஸும் இருக்கிற படம். நல்லதாக வேலை செய்கிற அத்தனை பேரும் ஹீரோ தானே. நல்ல விஷயங்களை சிந்திக்கிற, நல்லதை எடுத்துகிட்டு போக நினைக்கிற அத்தனை விஷயங்களும் ஹீரோஸ் தான் நான் நம்புகிறேன்.
வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட படத்தில் வந்து டிஆர் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அவங்க கூட வந்துட்டு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கிட்டது, அவங்க கூட நீங்கள் நடித்தது அது
என்னோடய படத்தில் இல்லை, கேவி சார் படத்தில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். அது முதல்ல அப்படி தான் சொல்லணும். அது இது எல்லா இடத்துலையும் நான் சொன்னது தான், அதனால் நான் சிம்பிளாக முடிச்சிடறேன். டிஆர் சார் கூட சாதாரணமாக ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு அவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்கும். அவர் அது வந்து அது அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பார். ரசிக்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். நல்லா இருந்தது.
இப்போதைய சூழலில் பார்த்தீங்கன்னா மீடியா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு அரசியல் சார்ந்த ஒரு கட்சியோட என்ன சொல்கிறதுனா ரெவல்யூஷனுக்கு அவங்களோட முன்னேற்றத்துக்காகவோ இல்லை வந்து தனிப்பட்ட ஒரு பெரும் முதலாளிகள் வந்து அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து இந்திய சூழலில் வந்து மீடியா இருக்குது. அப்படிங்கிற இந்த படத்தில் மீடியாவை எந்த மாதிரி வந்து காட்டியிருக்கிறீங்க, எந்த மாதிரியான சூழலில் இருக்கிற ஒரு மீடியாவை பற்றி சொல்கிறேன்.
நாங்கள் எந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோங்கிறது வேறு விஷயம் பிரதர். அது நிறையா இருக்குது, சரியா? நீங்கள் ஆஸ் அன் ஆடியன்ஸாகவோ மற்றவங்க என்ன எடுத்துக்கிறாங்கன்னு பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதை முன்னாடி நாங்கள் சொல்கிறத விட அது வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறது நல்லது.
இப்போது மெரினா போராட்டம் அது வந்துட்டு ஒரு பெருசாக பேசப்பட்ட இல்லை வந்து இளைஞர்களோட பெரிய ஒரு புரட்சின்னு சொல்லலாம். ஒரு அரசியலுக்கு எதிரான ஒரு மாணவர்களோட போராட்டம் அப்படிங்கிறது இது முன்கூட்டியே வந்து படத்தில் வைக்கப்பட்டதாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க.
இல்லை, நாங்கள் முதல்ல வந்து இப்போ பார்த்துட்டு இப்போ எடுக்க முடியாது, ஷார்ட் நோட்ஸ் எடுத்துலாம் விட முடியாது, அது சார்ந்து இல்லை. அது நாங்கள் ஷூட்டிங் வந்து எப்பயோ முடிச்சிட்டோம். நாங்கள் அக்டோபர்கிட்டே மொத்த படத்தோட ஷூட்டே முடிச்சிட்டோம். அப்போ இதுக்கான எந்த சூழலுமே கிடையாது. ஸோ ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்த படத்தில் நாங்கள் பேசப்படுறது போராட்டங்கிறது இப்போ நடந்தது மட்டும் இல்லை, உங்களுக்கு வரலாறுல அவ்வளோ இருக்குது போராட்டங்கள் இருக்குது. இப்போ நடந்தது ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. என் காலகட்டத்தில் நானும் இதை பார்க்குறேன், இவ்வளோ பெரிய போராட்டத்தை பார்க்குறேங்கிறது எனக்கும் பெரிய, எப்போயா நம்ம இதில் நம்ம ஆளுங்க எப்போ வந்து இறங்கி போராடுவாங்க அப்படின்னு ஒன்று எதிர்பார்க்கும்போது மிகப்பெரிய போராட்டத்தை உலகையே திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க. ஸோ அதோட பிரம்மாண்டம் வேறு, இளைஞர்களோட எழுச்சியோட பிரம்மாண்டம் வந்து வேறு. அது இந்த படத்தில் நாங்கள் ஒரு விஷயத்தை பேசியிருக்கோம், அதுவும் எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்துற மாதிரி தான் இருக்கும்.
தற்போது வந்து ஒரு சூழல் வந்து இளை இளைஞர்கள் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக போராட்டத்தை முன்னெடுத்து வரணும் அப்படிங்கிறத வந்து அனைவரும் வந்து முன்னெடு முன் சொல்லிட்டு வராங்க. அரசியல் சார்ந்த கட்சி தலைவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து சொல்லிட்டு வராங்க. மறுபடியும் மெரினா போராட்டம் மாதிரியான ஒரு புரட்சியை வந்துட்டு மாணவர்கள் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக எடுத்துகிட்டு வரணும்னு. நீங்கள் வந்து இப்போது இளைஞர்களுக்கு என்ன சொல்லுவீங்க? அச விஜய்சேதுபதி.
இது முதல்ல அவங்கள போராடவே விட்டுறக்கூடாதுங்க. விவசாயத்தை காப்பாற்றுறதுங்கிறது அவங்களுக்காக இல்லை, இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் அடுத்த தலைமுறைக்காகவும். அவங்கள இப்படி போராட விட்டதுங்கிறது கேவலம். அது செஞ்சிருக்கக்கூடாது. அதுவே பெரிய வேதனையாக இருக்குது. நான் இதில் வந்து நான் வந்து யாருக்கு எது சொல்கிற அளவுக்குலாம் நமக்கு ஒரு இதுவும் இல்லை. ஆனால் எனக்கு இது மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
ஓவராலாக இப்போ படம் தேர்ட்டி ஃபஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. எந்த மாதிரி வந்து ஆடியன்ஸ் வந்து இது கவர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கவன்
அது ஆடியன்ஸ் கிட்ட தான் இருக்குது, அது நான் சொல்லக்கூடாது. நாங்கள் படம் பண்ணியிருக்கோம், அந்த படம் கண்டிப்பாக மக்களை போய் சேரும்னு நான் நம்புகிறேன். இது என்னோடய ஒப்பீனியன். படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் டிசைட் பண்ணும். நான் படம் பார்த்துட்டேன், நான் படம் திருப்தியாக வந்திருக்கு நிச்சயமாக.
ரோல் பற்றி கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கேவி சார் தான் கேட்கணும். ஒரு ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்கும் படத்தில். இது இது வந்து என்ன ரோல் இதெல்லாம் மீறி கேவி சாரோட மிகப்பெரிய ஃபேன், ஒரு ஃபேனாக வந்து K V sir, T R sir, Vijay Sethupathi sir இவங்க எல்லோரையும் வந்து ஸ்க்ரீனில் பார்த்து அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ வியந்திருக்கேன். அவங்க கூட நடிக்க போகிறோம் அப்படின்றது தான் வந்து எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரு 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 பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன். கேவி சார் வந்து என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, நீ இது பண்ணு, உங்கள் படம்லாம் கிடைக்காதான்னு சார் காத்துட்ருக்கோம், நான் பண்ணுறேன் சார். இல்லை இது வந்து இது கே ஒரு கேரக்டர் மாதிரி தான், எதுவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி படம் பண்ண படம் தான் கவன். நிறைய கற்றுக்க முடிஞ்சது. எல்லார்கிட்டேயுமே நிறைய வந்து ஒரு மனிதனாகவும் கற்றுக்கிட்டேன், ஒரு ஒர்க் பண்ணுற விதத்துலேயும் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க முடிஞ்சது, கற்றுக்க முடிஞ்சது. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கவன்.
இப்போது ட்ரைலர்ஸ் இதெல்லாம் பார்க்கல வந்துட்டு ஒரு விஷயம் நல்லா தெரியுது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஒரு சம் சோசியல் காஸ்க்காக வந்து போராட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அதுக்கான இப்போ வந்து ஜனவரியில் சேம் அது வந்து மெரினாவில் நடந்துச்சு, ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுவதும் நடந்துச்சு. அந்த இம்பேக்ட் வந்துட்டு கேவி சார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசல, இது படத்துக்கு முன்னாடியே வந்து நடந்தது, நாங்கள் வந்து எடுக்கையில் எங்களோட ஸ்டோரியில் இருக்குது, ஆனால் வந்து ரியல் லைஃப்பில் நடந்தது வந்துட்டு இப்போ வந்து எங்களுக்கு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது அப்படின்றார். ஸோ அந்த மாதிரியான அந்த போராட்ட களம் இப்போது நடந்தது, இது ரெண்டையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு?
அதாவது இந்த படம் வந்து ஜூன்லேயே வந்து ஸ்கிரிப்ட் லாக் பண்ணி ஷூட்டிங் போயிட்டோம். ஷூட்டிங் போகும் டிசம்பரில் வந்து ninety five to ninety to ninety five percent என்ன ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடந்துச்சு. பட் இப்போவும் சரி, இந்த படத்தில் வந்து இதெல்லாம் அப்படியே அப்படின்றதில்ல, நிறைய விஷயங்கள் இது தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜாக இருக்கும், மெசேஜும் இருக்கும். அது சமயத்தில் ஒரு இது பர்ஃபெக்ட் என்டர்டெய்னர், கேவி சாரோட ஸ்டைலில் ஒரு பர்ஃபெக்டோட என்டர்டெய்னர் தான் இந்த படம். இது இது வந்து இது அந்த அந்த இஷ்யூ பற்றிலாம் பேசுகிறது, இந்த இந்த படத்தை பற்றி பேசுகிறது கேவி சார் பேசினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு படம் நீங்கள் இன்ட்ரோ ஆகையில் வந்துட்டு இளைய தளபதி அவர்களின் ஆசீர்வாதத்துடன் அப்படிங்கிறதான் ஒரு டைட்டில் போட்டு வந்துச்சு. இப்போது இவ்வளோ நாள் வந்து உங்களோட cinema கேரியர் இருக்குது. நீங்கள் வந்து விஜய் சேதுபதி கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் வருமா? இல்லை நடிப்பீங்களா?
தெரியல சார், எதை பற்றியும் யோசிக்கல. நல்ல படங்கள் பண்ணணும், உழைக்கணுன்றது மட்டும் மனசில் இருக்குது. இப்போ கேவி சார் படத்தில் வந்து நம்ம ஒரு பார்ட்டாக இருப்போம்னு கூட நான் நினச்சதில்லை. அதெல்லாம் நடக்கும்போது நடக்கணும்னு இருந்தால் நடக்கும், அவ்வளோதான். நான் அவ்வளோ சிம்பிளாக எடுத்துகிட்டு போகிறது தான். இது மாதிரி இது எப்படியாவது கிடச்சிடணும் எப்படின்ட்டுலாம் நினைக்கிறது இல்லை. நடந்தால் நல்லாயிருக்கும், நடக்கலனாலும் ஓகே.
இல்லை நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா விஜய் அவர்கள்ட்ட வந்துட்டு உங்கள் கூட பேர் பண்ணி நடிக்கணும்?
இல்லை, நான் கேட்டதில்லை இது வரைக்கும், நானாட்டு கேட்டதில்லை.
உங்களோட இது கரியரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோவாக இன்ட்ரோ ஆனீங்க. ஆனால் அதுக்கடுத்து பார்க்கல வந்து வரிசையாக வந்துட்டு சில போர்ஷன்ஸ் சில ரோல்ஸ் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கீங்க. அடுத்து உங்களோட முழுநீள ஹீரோவாக பார்க்குறது இப்போ?
அது இப்போ கவன்லேயும் வந்து கவனில் வந்து அப்புறம் தொண்டன், சமுத்திரகனி அண்ணன் படத்தில் தொண்டன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அறம் செய்து பழகு, நானும் சந்தீப், இப்போ மாநகரமில் சந்தீப் பண்ணார் இல்லையா, அவரும் நானும் சேர்ந்து சுசீந்திரன் சார் டைரெக்ஷனில் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வெண்ணிலா கபடி குழு டூ, இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். தனியாக அப்படியே வந்து ஒன்லி ஹீரோவாக தான் பண்ணணும் அப்படின்றது இல்லை. இப்போதைக்கு பெரிய இயக்குநர்கள் இவங்க கிட்டே போகும்போது வந்து ஒரு கேரக்டராக இருந்தாலும் அதுக்கான என்ன ஜஸ்டிஃபிகேஷன், அதுக்கான அந்த எந்த கேரக்டருமே வந்து சும்மா வந்தான் போனான்றது இல்லாமல் அது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரோலாக இருக்கும். இந்த படத்துலையும் கவன்லேயும் சரி ஒரு ஒரு பத்து பன்னெண்டு கேரக்டர்ஸ் இருக்கும். அந்த பத்து பன்னெண்டு கேரக்டருமே நோட்டீஸ் நோட்டீஸபுல்லாக இருக்கும். எல்லாருமே கேரக்டர்ஸாக இருப்பாங்க. ஸோ இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்லாம் இல்லை, படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நல்ல படங்கள் பண்ணணுன்றது மட்டும்தான் இருக்குது.